UGCயின் புதிய விதிகளுக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றம். வெளிநாட்டு மாணவர்களுடன் இந்திய மாணவர்கள் போட்டி போடும் வகையில் கல்வி தொடர்பாக திருத்தங்கள் வேண்டும் என்று பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர், பேராசிரியர்கள் நியமிப்பது குறித்து UGC கொண்டு வந்துள்ள புதிய சட்ட வரைவிற்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்து தனி தீர்மானம் கொண்டு வந்ததாகவும், அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்ததாகவும் கூறினார். ஏற்கனவே 3 பேர் துணைவேந்தர்களை நியமிக்கும் குழுவில் உள்ள நிலையில் மேலும் ஒருவரை கூடுதலாக சேர்ப்பதற்கு UGC திருத்தம் கொண்டு வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்களை நியமிப்பதில் முனைவர் பட்டம் பெற்றவர்களை மட்டுமே நியமிக்க வேண்டும் என்று அந்த சட்ட வரைவு கூறுகிறது எனவும், ஆனால் தமிழக அரசு ஏற்கனவே உள்ள நடைமுறையை பின்பற்ற வேண்டும் என கூறுவதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போது வெளியிடப்பட்டுள்ள சட்ட திருத்தத்தில் மாற்றம் தேவை என்றால் கருத்து தெரிவிக்க பிப்ரவரி 5ஆம் தேதி அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும், வெளிநாட்டு மாணவர்களுடன் இந்திய மாணவர்கள் போட்டி போடும் வகையில் கல்வி தொடர்பாக திருத்தங்கள் வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டார்.